அஸ்ஸலாமு அலைக்கும். சூரியன் உதிக்கும் நேரம். கிராமம் முழுக்க பசுமையான நெற்குலங்கள், பறவைகள் கீச்சென்று பறக்கின்றன. மெல்லிய காற்றில் தாமரை தொட்டிலில் ஊஞ்சலாடும் இலைகள். அந்த சாலையில் வெள்ளை குர்தா, தலையில் தொப்பி, எளிமையான முகத்துடன் ஒரு மனிதர் நடைபயணம் செய்கிறார். உழைப்பான, அமைதியான மனமுடையவர். முகத்தில் நிம்மதி, மனதில் அல்லாஹுவின் நினைவு. அவர் கிராம சாலையை தொடர்ந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென நிற்கிறார்.
ஒரு முள்கிளை சாலையின் நடுவில் கிடந்தது.
இதை யாராவது மிதித்தால் காயம் ஏற்படும். அல்லாஹ்வுக்காக இதை நாம் அகற்றி விடலாமே என எண்ணுகிறார். அவர் உடனே மண்டியிட்டு கைகளை பயன்படுத்தி அந்த முள்கிளையை சாலையிலிருந்து மெதுவாக எடுத்து மணல் தூசியில் ஒளி படர்ந்தது. அவர் ஆடைகள் சிறிது தூசியாயின. ஆனால் அவர் மனம் அமைதியில் மூழ்கியது. அவர் முள்கிளையை சாலையோர மரத்தின் அடியில் போட்டுவிட்டு எழுந்தார். வெயில் அவர் முகத்தில் மெல்ல முத்தமிட்டது. அவர் தன் ஆடையிலிருந்து தூசியை துடைத்து கொண்டு நிம்மதியாக சிரித்தார். அந்த நேரம் ஒரு சிறிய பையன் சைக்கிளில் அந்த பாதையில் வந்து கொண்டிருந்தான். அவன் பாதையில் எந்த இடையூறும் இல்லாமல் சிரித்தபடி கடந்து சென்றான். அதை பார்த்து அந்த மனிதர் மனதுள் மகிழ்ந்தார். அவர் நினைத்தார், சிறிய செயல்தான் இது, ஆனால் ஒருவருக்கு காயம் வராமல் தடுத்து விட்டேன். அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வானாக. அவர் தன் வழியை தொடர்ந்தார். ஆனால் மேலே வானத்தில் அல்லாஹுவின் அருள் ஒளி பரவியிருந்தது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களிடம் கூறினார்கள், ஒரு மனிதன் ஒரு பாதையில் இருந்த முள்கிளையை அகற்றினான். அல்லாஹ் அவன் அந்த செயலை விரும்பி அவனுக்கு நன்றி கூறி அவனை சொர்க்கத்தில் நுழைய செய்தான் என்று.